அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நேற்றைய ஒரு கமெண்ட்டுக்கு வந்து என்னுடைய அன்பு ஒரு நண்பர் ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அவங்க பேர் நீலவேணி, வெள்ளக்கோயிலை சேர்ந்தவங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் 13 எழுதும்போதே இதை பியாகவும் மாற்ற முடியும் என்று மனதில் தோன்றியது. பிறகு ஏபிசி விளக்கம் கொடுத்தது அருமை சார். நேரம் தவறாமை, ஏமாற்றுவது கொடுத்த வாக்கு, இதில் தண்டனை அவனுக்கு மட்டும்தான். ஆனால் பெண்ணை கெடுத்தவனை காப்பாற்றுவது தவறான சொல்லு சார். இது போன்ற செயல்தான் சார் இப்போது நாட்டில் நடந்து கொண்டுள்ளது. எங்கள் ஏபி சார் இப்படி சொல்லலாமா? உங்களை பற்றி தெரியாத கூட யாரும் எங்கள் ஏபி சார் அவர்களை தவறாக சொல்லக்கூடாது சார் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களோட அட்வைஸ்க்கு ரொம்ப நன்றி. ரொம்ப மரியாதைக்குரிய மனுஷி. ஆனால் என்ன எனக்கு ஒரு வருத்தம்னா, ஏன் அதை நான் சொல்லியிருக்கேன்? அப்போ வந்து ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழிப்பதை நான் வந்து நியாயப்படுத்துகிறேன்னா, என்ன சொல்கிறது, ஒரு 10 பேரை கொலை பண்ணுறதை நான் ஆதரிக்க போடுறேன். அதெல்லாம் வந்து கொலை குற்றங்கள். அதெல்லாம் வந்து ஐபிசி இருக்குது, இப்போ பிஎன்எஸ்ன்னு இருக்குது. அது அது அந்தபடி வந்து எல்லாமே இப்போ மரண தண்டனைக்குரிய குற்றங்கள் நம்ம சொல்லலாம். அதுவே வந்து கூட நான் காப்பாற்றிடுவேன் ஆனால் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நான் அந்த நேரம் குறித்த அறிவையும் இந்த பணத்தை ஏமாற்றக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிய வைப்பதற்காகவும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுன்றதுக்காகவும் வந்து நான் வந்து அந்த விஷயத்தை சொல்கிறேன்னு புரிஞ்சுங்க. அதோடைய வலியை, அதாவது ஒரு அந்த பெயின் வந்து ஒரு கற்பழிப்பு ஒருத்தனை காப்பாற்றுறான்னா அந்த பெண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கும் எவ்வளோ பெயின் இருக்கும், அது எவ்வளோ பெரிய தவறு. ஒருத்தனை கொலை பண்ணி சாவடிச்சிடும். அப்போ அந்த குடும்பம் என்ன சங்கடப்படும், செத்தவன் என்ன சங்கடப்பட்டிருப்பான். இதெல்லாம் கூட நான் காப்பாற்றுறேன் அப்படின்னா, இதெல்லாம் நீ பண்ணுன்னு நான் சொல்லலை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தை பண்ணவனை கூட நம்ம ஏற்றுக்கலாம், இதை ஏற்றுக்க முடியாதுன்னா அப்போ இது எவ்வளோ பெரிய கொடிய குற்றம். இதை விட 1000 மடங்கு, லட்சம் மடங்கு, கோடி மடங்கு கொடிய குற்றமாக நான் கருதுவது நேரம் குறித்த அறிவு இல்லாமல் இருப்பவன் ஒன்று, ரெண்டாவது பணத்தை வாங்கிட்டு கொடுக்காம இருப்பவன், மூணாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் இருப்பவன். இந்த 3 இருந்தாலே, இப்போ நேற்று கூட எனக்கு வந்து நண்பர் பாக்கியராஜ் அவர்கள் ஃபோன் பண்ணுறாரு காசிலேருந்து. என்ன ஃபோன் பண்ணுறாருன்னா, சார் என்ன சார் எப்படி சார் வந்து இப்படிலாம் பண்ணி உனக்கு என்ன நடக்க போகுது, ஸ்லோவாக இரு அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. இதை வந்து நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள்லாம் ஒன்றா சுற்றுனீங்க, உங்களுக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி மேட்சை வந்தால் நான் வந்து உங்களை வந்து அவரை கூட்டு போக சொன்னேன். பட் அவர் இப்படி பண்ணுவார்ன்றது எனக்கு தெரியாத விஷயம் இல்லை. ஏன்னா நேரம் குறித்த அறிவு இல்லாதவன் வேறு என்ன பண்ணுவான்? தன்னை அவன் வந்து ஸ்லோவாக தான் இருப்பான். நீங்கள் ஒரு கார் ஒருத்தன் ஓட்டுறான்னா வேகமாக ஓட்டினான்னா அவன் வந்து கரெக்டாக ஓட்டுறான்னு அர்த்தம். அப்படியே 40-50 ஓட்டுறான்னா அவன் தூங்கிட்டு ஓட்டுறான்னு அர்த்தம். இரவு ஓட்டும்போது தூங்குறவன் தான் மெதுவாக வண்டியை ஓட்டுவாங்க. இது ரொம்ப சிம்பிள் லாஜிக். அப்போ வந்து டைம் பங்க்சுவாலிட்டி கிடையாது, கொடுத்த வார்த்தை காப்பாற்ற மாட்டேன், பொய் பேசுறது, எல்லாத்தையும் பணம் வாங்குறது, கோயில் பேரை சொல்லி அன்னதானம் பேரை சொல்லி பணம் வாங்குறது, இது போல் நிறைய குற்றச்சாட்டுகள் அடுக்கலாம். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு ஆளுக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவன் ஸ்பீடாக இருக்க முடியாது. அப்போ அவன் அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவான்? இப்போ நான் சொல்கிறார்ல, என்னை ஸ்லோவாக பண்ண சொல்கிறாரு, நீ இதெல்லாம் வந்து இப்படி எடுத்து போட்டு பண்ணி உனக்கு என்ன ஆக போகுதுன்னு கேட்குறாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார் இல்லையா? அப்போது இது மாதிரி தான், இதுதான் புறம் பேசுறது, ஒருத்தனை செயல்படாமல் விடாமல் தடுக்கிறது. அப்போ ஒரு குழுவாக இருக்கும்போது ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தன் தவறானவனா ஒரு சொம்பு பாலில் வந்து ஒரே ஒரு சொட்டு கடுமையான கொடுமையான ஒரு விஷத்தை வந்து கொடூரமான ஒரு மரணத்தை வரக்கூடிய விஷத்தை போட்டால் என்ன ஆகும்? மொத்த பாலும் நஞ்சாயிடும். அதனால தான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி ஒரு ஆள் கூட தவறாக இருக்கக்கூடாதுக்காக தான் அந்த விஷயத்த சொன்னேன். மற்றபடி ஒரு பெண்ணை கற்பழிப்பதையோ ஒருவர் ஒருவரை கொலை பண்ணுவதையோ நான் ஆதரிக்கல. இதுக்கெல்லாம் வந்து இந்திய தண்டனை சட்டத்தில் தண்டனைகள் உண்டு. இப்போ நான் சொல்கிற பணம் கொடுக்காமல் ஏமாத்துறதுக்கு பெரிய தண்டனை கிடையாது. இப்போ கமிட்மெண்ட்டை ஹானர் பண்ணாமல் போனால், சொன்ன சொல்ல காப்பாற்றாமல் போனால் தண்டனை கிடையாது. புறம் சொல்கிறதுக்கு தண்டனை கிடையாது. அப்போது அதை நான் புரிய வைக்கிறதுக்காக இதை சொன்னதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ உங்களுடைய கேள்விக்கு நன்றி. நம்பர் 2 வந்து ஒரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து பெயின்னா நம்ம மக்களை மாற்றுறதுக்கு வந்து கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கணும். அது இப்போ நம்ம அன்னதானம் பண்ணுறோம், எல்லா இடத்துலையும் பண்ணுறோம். பழனியில் வந்து பாக்கு தட்டில் வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல்னால நான் வந்து சில்வர் தட்டு ரெடி பண்ணேன். முதல் மாதம் 10 தட்டு ஏதோ காணாமல் போச்சு. இந்த மாதம் 18 தட்டு காணாமல் போயிருக்கு. இது வந்து திருடனவன் தப்பானா திருடனவன் தப்பவே கிடையாது. வரவன் 10 பேரில் 2 பேர் திருட தான் செய்வான், அந்த புத்தியோடு தான் வருவான். திமுக அண்ணா திமுக ஆட்சியில் வந்து வேறு எது போல் ஆட்களை எதிர்பார்க்க முடியும்? இப்படி தான் ஆட்கள் உருவாகிருப்பாங்க. இன்றைக்கி வந்து ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்கணுன்னா போய் நீ அந்த வேலையை பேர் படிப்பு சொல்லிக் கொடுக்குறத தவிர எல்லா வேலையும் டீச்சர்ஸ் கொடுத்தாங்கன்னா எங்கேருந்து பிள்ளைங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்க முடியும்? பள்ளி கல்வித்துறையாக நடந்துகிட்ருக்கு, பள்ளி கல்வித்துறையில் கல்வியாக நடந்துகிட்ருக்கு. டீச்சர் வந்து இன்னும் பி மட்டும்தான் அழலை டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸு. அந்த படிப்பு சொல்லிக் கொடுக்குறத எல்லா வேலையும் அவங்களுக்கு லோடு பண்ணாங்கன்னா அவங்க என்ன பண்ண முடியும்? அப்போ அது போன்ற ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய குழந்தைகளை என்ன பண்ணும்? படிப்பு இல்லாமல், சரியான அறிவுரை இல்லாமல். ஸோ இப்போ வருங்காலம் இப்படி தான் 18 தட்டு 20 தட்டு திருடும். இப்போ நான் சொல்கிறது வந்து உங்கள்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுறது, தயவுசெய்து இதுக்கு ஒரு மாற்று யோசனை சொல்லுங்கள். ஒன்று. ரெண்டாவது வந்து இதில் யார் அவன் திருடினவன் தப்பு இல்லை அப்படின்னா சிஸ்டம் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த அன்னதானம் பண்ணவங்க தப்பு. என்கிட்ட ஒருத்தர் சொல்கிறாரு, சார் நாங்கள் நம்ம முருகேசன் சார் நின்னா சார், அவர் வந்து அன்றைக்கி தான் கல்யாணம் ஆன மாதிரி பொண்டாட்டி பார்த்துட்டு நிற்கிறாரு, அவர் எங்கேயா தட்டை பார்த்தார் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு தூரத்துலேருந்து சைட் அடித்த ஒரே ஆள் வந்து சொந்த பொண்டாட்டி எங்கள் முருகேசன் சார் தான் அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன் நேற்று நண்பரை பார்த்தபோது. அவர் பார்க்கல, அவரை நம்ம குறை சொல்ல முடியாது. அப்போ இனிமேல் வந்து இலையில கொடுத்துருங்க, உட்கார வச்சு சாப்பாடு போடுங்க, அவ்வளோதான், வேறு என்ன மேட்ரு. அப்போ இந்த பிரச்சனையே வராது. எல்லா தட்டையும் வேறு ஏதாவது அன்னதான இடத்துக்கு அமைச்சிருங்கன்னு சொல்லியாச்சு. ஏன்னா பழனியில் வந்து தட்டு திட்டு நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது. நாங்கள் ஆளை போட்டு போய்டுவோம், இதெல்லாம் பண்ணலாம், அங்கே நடக்கலை, டெக்னிக்கலாக நடக்கலை. அப்படின்னும் போது நோ மோர் சான்சஸ். அதோட இனிமேல் வந்து எவர் சில்வர் பிளேட்டில் பழனியில் சாப்பாடு கிடையாது. வாழை இலை வந்து போட்டு அந்த இலையை அவனே அள்ளி போடலாம், இல்லை நம்மளே கூட இது போட்டுக்கலாம். ஸோ இனிமேல் no second thought on this. So இந்த படிப்பினையை கொடுத்த அந்த திருடர்களுக்கு நன்றி. ரெண்டாவது வந்து எங்கள் மக்களும் வந்து சொன்ன வாக்கை காப்பாற்றலை, அது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். ஸோ நான் இனிமேல் அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தா நம்ம முட்டாளாயிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபேமிலி சமீபத்தில் ரொம்ப சங்கடப்பட்டு பிரிஞ்சாங்க. அது காரணம் பார்த்திங்கன்னா ஒரு குரு, நவீன குரு, அவர் பின்னாடியில் ஆயிரக்கணக்கான பேர் போகிறாங்க. அவர் டான்ஸ் ஆடுறாரு, பாட்டு பாடுறாரு, மக்கள். அப்போ நான் வந்து சொன்னேன், அந்த சாமியாருக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களா இருக்கா? இல்லை. அவருக்கு வேறு ஏதாவது லௌகீக வாழ்க்கை அப்படின்னா அது நமக்கு தெரியாது. பணம் குறித்த நான் இது இருக்கா? ஆமாம், பணம் அவர் தேவைன்னு சொல்லுவார். வேறு என்ன அவருக்கு வந்து கமிட்மெண்ட்டை, பொண்டாட்டி பிள்ளைங்க கமிட்மெண்ட் இல்லைன்னா அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போகிறாரு தெரியாது. அப்போ எதுவுமே தெரியாது. அந்த சாமியார் பணத்தை வச்சு என்ன பண்ணுவான்னு தெரியாது. அவருக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க கிடையாது, அவர் சாமியார்னு சொல்லிக்கிறாரு. அப்போ நீங்கள் அவரை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்லேயும் சாமியார் புத்தி தானே வரும். அப்போ அவரை மாதிரியே துறவரம் வரும். நம்ம எதுக்கு வாழணும், எதுக்கு பொண்டாட்டி, எதுக்கு பிள்ளை, எதுக்கு சொத்து, எல்லாத்தையும் சாமியார் கொடுத்துடலாம் என்ற எண்ணம் வரும். இது நல்லதல்ல. இப்படி தான் வந்து குடும்பங்கள், சில குடும்பங்கள் சீரழிஞ்சிட்ருக்கு. தயவுசெய்து இது போல் சாமியாருக்கு சொத்து எழுதி நீங்கள் வீணாக போதீங்க. நம்ம கூட பழகிறவன், நான் சொன்ன இல்லையா கம்பேனியன், நம்ம பக்கத்தில் இருக்க ரொம்ப முக்கியம். நம்ம சாமியார் கூட பழகினா சாமியாரோட புத்தி வரும், நல்லவங்க கூட பழகினா நல்ல புத்தி வரும். சாமியார் நல்லவனா கெட்டவனான்றது அவர் ஒரு பார்வையை பொறுத்தது. என்னோடய பார்வையில் நல்லவர்கள் கிடையாது. இன்றைக்கி எல்லாருமே கமர்ஷியல் உலகத்தில் தான் இருக்காங்க. ஸோ தயவுசெய்து இது போல் போலீஸ் சாமியார்கள், காட் மேன் சொல்லக்கூடிய, நான் தான் கடவுளுடைய இறை தூதன், எனக்கு தெரியாது எதுவுமே இல்லை, இல்லை அப்பா டக்கர் இங்கிலீஷில் பேசி 4 சமஸ்கிருதம் ஸ்லோகம் சொல்லி இதெல்லாம் இந்த பக்கம் போயிடாதீங்க. இது வந்து உங்கள் இந்த வாழ்க்கை உங்களுக்கே உங்களுக்கான வாழ்க்கை. ஒரு முறை தான் அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இதை தயவுசெய்து வாழ்ந்து தீர்த்துட்டு போயிடுங்க. அப்புறம் வந்து பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், எனக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை, நான் ஏன் இவ்வளோ சங்கடப்படணும்னு சொல்லிட்டு. இந்த இந்துவில் ஓபிச்சுரி அந்த இறந்தவர்களை பற்றி ஒரு ஃபோட்டோ போட்டு வரும். இவர் பிறப்பு இறப்பு, இந்த ஊரில் இந்த காரியம் நடக்க போகுது, இது 16th டே இவர் இறந்தாச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. என்னைக்காவது நம்ம நினச்சி பார்த்துருக்கோமா அந்த ஃபோட்டோவில் நாம் இல்லைன்னு சொல்லிட்டு? இறந்துட்டாங்க அந்த குடும்பம் வந்து வயசானவரோ வயசு பிள்ளையோ, அது வந்து வலி தான் வலி தான், இறப்பு இறப்பு தான். கணவனோட இறப்பு மனைவிக்கும், மனைவியோட இறப்பு கணவனுக்கும், கணவன் மனைவியோட இறப்பு பிள்ளைகளுக்கும், கூட பிறந்தவங்களுக்கும் அவங்க நண்பர்களுக்கும் வலி தான். ஆனால் நாம் எப்பவுமே சிந்திக்கிறது அந்த இடத்துல நாம் இல்லை அப்படின்ட்டு. ரோட்டில் ஆக்ஷனில் ஒருத்தர் செத்து போகிறான், நாம் செத்து போகலல்ல. நம்ம படத்தில் இரங்கல் செய்தி போடல, ஒரு படம் போட்டு இந்த பக்கம் ஒரு கண்ணு இந்த பக்கம் கண்ணு டொயங் டொயங்னு வந்து தண்ணி கொட்டுற மாதிரி நம்ம படத்தை எவனும் போடல. இமயம் உதிர்ந்தது, இமயம் உடஞ்சி போச்சு, வாய்க்கால் வெட்டி போச்சுன்னு எதுவும் வந்து நமக்கு படம் போட்டு அழலை, பேனர் வைக்கல. அப்போ நம்ம உயிரோடு இருக்கோன்னா நம்ம என்ன, எனக்கு எதுவும் நடக்கலை எதுவும் நடக்கலை அப்படின்னா இது என்ன வார்த்தை அது? நீங்கள் என்றைக்கு எதுவும் நடக்கலன்னா ஒரு ஜோசிக்காரனை பார்த்து சொல்கிறீங்களா, உங்கள் லைஃப்பில் எதுவுமே நடக்காமல் போயிடும். இன்ஃபேக்ட் நேற்று கூட எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர், ரொம்ப பெரிய ஹைலி எஜுகேட்டட், ரொம்ப பெரிய படித்த ஒரு மனிதர், அறிவாளி, அவங்க மனைவியும் அதிகமாக படித்தவங்க, பிள்ளைங்களும் அதிகமாக படித்தவங்க, ரொம்ப நேர்மையான குடும்பம், வைஷ்ணவ குடும்பம், பெருமாளை தவிர வேறு சம்பத்து இல்லாத குடும்பம், வேறு கனெக்ஷன் இல்லாத குடும்பம், எல்லா கோயிலையும் வந்து கும்பிடுவாங்க, சம்ராஷணத்தை எடுத்துகிட்ட கூட. அப்படிப்பட்டவர் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிற வீடியோ மெசேஜ். என் மேலே அவ்வளோ லவ் அண்ட் அஃபெக்ஷன் உள்ள ஆள். நான் ஒரு பெரிய லெவலில் மதிக்கிறேன். அவெல்லாம் ஆண்டாருக்கெலாம் அள்ளி கொடுத்தவங்க, அவங்களாம் உழைச்சி சம்பாதிச்சு. ஒருத்தன் வந்து சொல்கிறான், ஒரு லூசு பையன், கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஓனர் இருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரில் டெனன்ட் இருந்தாங்கன்னா, வாடகை இருக்கவங்க இருந்தாங்கன்னா அந்த வீடு இந்த பாதிப்பை அடையும் அப்படின்னு சொல்லி போட்டார். அவனால நான் எனக்கு அம்சம் இது ட்ரூன்னு கேட்டாங்க. நான் உடனே சொன்னேன், அவன் ஜோசியனா வாஸ்துனா வாஸ்துனா ஜோசியனா, நான் கேட்குறேன் இவ்வளோ பேசுகிறவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன். என்ன சார் நீங்கள் உங்கள் இவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் ஹைலி எஜுகேட்டடு, நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய இடத்த வச்சுருக்க, இதை போய் எனக்கு ஒரு வேலை மெனக்கிட்டு எனக்கு அமுச்சு இது கரெக்டானு கேட்குறீங்கன்னா, நான் இன்ஃபேக்ட் அந்த அந்த ஜோதிடர் தான் ஆக்சுவலாக வந்து ஒரு மாதிரி ட்ரிக்கிஷான ஒரு ப்ளே பண்ணக்கூடிய ஆள். அவர்கிட்ட வந்து ஒரு 2 நாள் சில விஷயங்களுக்காக ஜோதிடத்துக்காக நான் எல்லார்ட்டையும் பேசுவேன். நான் ஆதித்ய குருஜி மாதிரி இறந்து போயிட்டார் ஒரு ஜோசியர் ஆவடியில், அது மாதிரி ஒரு நாலேஜபிள் ஆட்கள், அது மாதிரி இப்போது சொல்கிறேன் அருள்வேல் ஐயா, இது போல் சிலர்கிட்ட சில விஷயங்கள்லாம் கேட்பேன் நான். அது போல் அவர்கிட்ட ஒரு 2 நாள் கேட்டது உண்மை. ஆனால் வந்து அவருக்கு வந்து வாஸ்து தெரியாதுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் சும்மா வந்து காயின் பண்ணுறாரு அந்த விஷயத்த. அது ஒரு புதுசாக பேசினா மக்கள் வந்து உடனே ஏமாந்துருவாங்க. நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன் இல்லையா, ராகு கேது ஆக்டிவேட் பண்ணோம், டீஆக்டிவேட் பண்ணால் எல்லா பயவுள்ளைகளும் போயிட்டு ஒரு 200 300 கூட இடம் தான். யாரையும் யாரும் கேட்க முடியாது இல்லையா, அவ்வளோதான். நீ வந்த, நானாக உன்னை கூப்பிட்டேன், நீ தானே வந்த, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீ தானே உட்காந்து பார்த்து போட்டு போன, அது நடக்கலாம், நான் என்ன பண்ணுறதுன்னு அது எதுவும் வந்து பொறுப்பு துறப்புலாம் ஒன்றும் கிடையாதுல்ல. அதே போல் தான் இது. ஸோ இது போலலாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது போன்ற ஆட்களுக்கெல்லாம் வந்து அவன் எப்படி இருக்கான்றதை பார்த்துங்க. அந்த இது போன்ற சொல்லக்கூடிய ஆட்கள், நானே ரொம்ப வருத்தப்பட்டேன். இவங்க இந்த எங்களோட அந்த ஒரு பெண் சகோதரி, சாரி ஆங்கர் ஒரு சகோதரி சரண்யா தான் அதெல்லாம் தூக்கி போட்டு நம்ம ஏதாவது தண்டனை கொடுக்கணும், நான் யானை காலில் தூக்கி போடணும், அவங்க தான் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணது. ஸோ இது போல் வீடியோஸ்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அண்டு ஒரு சேல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும், முதல் முறையாக ஒருத்தவங்ககிட்ட வந்து ஒரு விஷயத்தை வாங்கிட்டான், ஒரு பொருளையோ ஒரு கான்செப்டையோ வாங்கிட்டான், ப்ராடக்டை வாங்கிட்டான்னா அது சேல். மறுபடியும் வந்து அவங்ககிட்ட வாங்குறான் அப்படின்னு சொன்னால் அது ட்ரஸ்ட்டை க்ரியேட் பண்ணிட்டீங்க, நம்பிக்கை க்ரியேட் பண்ணிட்டீங்க. அவன் போய் மற்றவர்கிட்ட சொல்கிறான் வந்து இந்த பொருளை வாங்கிக்கோன்னு சொல்கிறான்னா அப்போ நீங்கள் பிராண்டை பில்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதுபோல் நான் வந்து ஆண்டாள்னு ஒரு பிராண்டை பில்ட் பண்ணிட்டேன். நான் வந்து வாஸ்துல பயணப்பட்டாலும் ஒரு டைமுக்கு அப்புறம் அது வந்து நல்ல விஷயம் இல்லை அப்படின்றத நான் மூவ் ஆன் ஆகிட்டேன். அப்போ இந்த ஆண்டாள் லோகோக்கு கீழே தான் வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து முக்கியமான விஷயம் அன்னதானம். அன்னதானத்துக்கு வந்து நம்ம வந்து ஆட்கள் வேணும்னா நிச்சயமாக வந்து அவங்க எல்லாம் சம்பாதிக்கணும். சம்பாதிக்கிறதுக்காக சில விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வகையில் ஹம்மிங் பேர்டு அப்படின்றது வந்து சுற்றுலாக்கான அமைப்பு. அது வந்து இந்தியாவுக்குள்ளே, இந்தியாவுக்கு வெளியில், ப்ளஸ் வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களும் இதில் இருக்காங்க அந்த அமைப்பில். ஆன்மீக பயணம், ஹாப்பி ட்ரிப்ஸு இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான அமைப்பு. ஸோ அதில் இணையணும் அப்படின்னு சொன்னால் 9840394600, 98 403 94 600க்கு தொடர்பு கொள்ளவும். அதுபோல் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இது வந்து கடன் அடையணும் அப்படின்னு சொன்னால் நான் என்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு. நான் வந்து இது போல் புது புது நோட்டு யூஸ் பண்ணது, இன்னும் நோட் பிரிக்கலை. இது ஏற்கனவே நான் யூஸ் பண்ணுற நோட்டு, இது ஏற்கனவே நான் யூஸ் பண்ணுற நோட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 வால்யூம்ஸ், இந்த கலர் கலராக இருக்கலாம் வால்யூம். இதில் பாருங்கன்னா இப்படி எழுதி வைப்பேன், இப்படி எழுதுவேன். இது ஃபுல்லாக இப்படி இருக்கும்.
இது பாருங்கள், இப்படி என்னென்ன பண்ணணும் ஒரு ஒரு ஹெட்டிங் போட்டு இது போல் எழுதி வச்சுருவேன். இதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா கிழிச்சிட்டு மறுபடியும் ஒரு புது நோட்டில் எழுதுவேன். ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு ஒரு வாட்டி. இது எதுக்கு சொக்கலிங்கம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் பண விஷயத்தில் ஏதாவது மாற்றம் வருதா நீங்கள் பண்ணி பாருங்கள், பெரிய சேஞ்ச் வரும். நம்ம ரெண்டு வந்து அந்த கடன் அடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒன் சைட் பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். அதாவது ஒன் சைட் பேப்பர்னால் அதுக்காக ஒன் சைட் பேப்பர் வாங்கிட்டு வராதிங்க. ஒரு பேப்பர் இருக்குது, இப்போ நான் இந்த பக்கம் யூஸ் பண்ணிட்டேன், இப்போ இந்த பக்கம் நான் வந்து எழுதுகிறேன், அப்புறம் தான் கசக்கி போடுவேன். இது ஒரு ஹேபிட்டு, நல்லா புரிஞ்சுங்க. இது வந்து ஒரு பணக்காரர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்ட ஹேபிட்டு, மிகப்பெரிய பணக்காரர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்ட ஹேபிட். ஸோ கடன் அடையணும்னா ஃப்ரெஷ் நோட் வாங்கி கணக்கு எழுதுங்க. நோட் புக் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அது நல்லா புரிஞ்சுங்க. ஒன் சைடு வந்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் அந்த இன்னொரு பக்கத்தை வந்து ரஃப் ஷீட்டாக யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் வந்து பண விஷயத்தில் கொடுக்கும். நம்ம இன்றைக்கி வந்து ரெண்டு விஷயந்தான் பார்க்கணும். ஒன்று, எனக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மணி ஒர்க் ஷாப் கிளாஸ் நடந்தது. இது ஒரு 10 பேர். நான் வந்து இந்த வாட்டி நான் சொல்லிட்டேன், இந்த மணி ஒர்க் ஷாப்னால் இவங்க எது சொன்னாலும் பண்ணுறதில்ல. பட் என்ன, இந்த பேட்ச் ஒரு 10 பேருமே ஒரு மாதிரி டீசெண்டான பீப்புள். 10 பேரில் ஒரு தம்பியை தவிர, ஒரு சித்தர் ஒருத்தர் வந்தார் கடலூர்லேருந்து, அவரை தவிர மிச்சம் 9 பேருமே சூப்பர். ஆனால் சித்தரும் ஒரு டைமில் 500 ரூபாய் என்கிட்ட பணம் வாங்கிட்டார் ஒரு இதில் வின் பண்ணி. அந்த அடுத்த முறையில் அந்த மணி ஒர்க் ஷாப்லாம் ஒரு நாள் தான் வைக்க போகிறேன். என்னால் வந்து 2 டேஸ்லாம் வேஸ்ட் பண்ண முடியல. காலைல 9லேருந்து விடிய விடிய பேசுகிறதெல்லாம் வந்து நமக்கு ஒத்து வராது. ஸோ மேட்டர்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி 1 டே தான் கிளாஸ் எடுக்க போகிறேன். இது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து அந்த கிளாஸில் வந்து இந்த வாட்டி ஒரு புது விஷயத்தை கேட்டேன். அதில் வந்து பத்மநாதன் ஒருத்தர், அவர் நம்ம சித்தரை கேட்டிங்கன்னா அவன் பேர் கோபாலகிருஷ்ணன் சொல்லுவார். அவர் என்னோடய வயசில் பெரியவரில், என் வயசு தான், ரொம்ப அறிவாளி. அவங்க மனைவியெல்லாம் பற்றி பேசும்போது ரொம்ப உயர்வாக பேசுகிறார். வந்து அந்த அம்மாவும் அன்றைக்கி வீடியோ காலில் என்கிட்ட பேசுனாங்க. ரொம்ப நல்ல டிஸ்கஷனாக இருந்தது, ரொம்ப டிசிப்ளினான ஒரு ஃபேமிலி. அப்போ அவர்கிட்ட நான் வந்து ஒரு எல்லாத்தையுமே ஒரு சேலஞ்ச் பண்ணேன். இப்போ நீங்கள் யாருக்காவது ஃபோன் பண்ணுங்கள், எனக்கு யாருன்னெலாம் தெரிய வேணாம், ஆனால் என் பக்கத்தில் உட்காந்து பேசுங்க, நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவர் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணார். அவர் கேரளாவில் கொல்லத்தில் வேலை பார்க்குறதுனால இண்டஸ்ட்ரி இருக்கிறதுனால ஒருத்தர்கிட்ட பேசுகிறார். பேசும்போது மலையாளத்தில் பேசுகிறாங்க. அதே மாதிரி பேசின ஆள் முஸ்லீமாக இருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு நான் அந்த விஷயத்தை கேட்கல இன்றைக்கி, இப்போ டக்குன்னு ஞாபகம் வருது. சரி, சும்மா 2 கேள்வி கேட்டார், முடிஞ்சது, ஓகே அப்படின்ட்டேன் நான், அவ்வளோதான். உடனே ஃபோனை வச்சதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன், இன்றைக்கி வந்து இவர் பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாமே பங்க்சுவலாக இருக்காது, இந்த மனிதர் வந்து எல்லாமே இன்றைக்கி டிலேடாக பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. அப்படியே இப்படி ஷாக் ஆகி, சரி எப்படி சார் சொன்னீங்க?
ஒரு மணி நேரம் லேட்டாக தான் வேலை நடந்துகிட்ருக்கு, இது இப்போ அவன் பண்ணுற வேலை வந்து ஒன் ஹவருக்கு முன்னாடி முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது முதல் விஷயம். நான் வேறு இன்னும் இது மேஜிக்லாம் கிடையாது, நீங்களும் அவரும் பேசுங்க, பேசும்போது ஸ்பீக்கர் ஆன் பண்ணிங்க அப்படின்னு சொன்னேன், ஹேண்ட்ஸ் ஃப்ரீ மோட் போட்டுங்கன்னு சொல்லிட்டு. நம்பர் 2 வந்து இன்னொருத்தர் கூப்பிட்டார். அவர் வந்து பெரிய சாமின்னு சொல்லிட்டு சேலம் பக்கத்தில் அவர் ஒருத்தர் பேசுகிறார். ஓகேப்பா, 2 ஒரு 4 3-4 கேள்வி கேட்டார். கேட்டோன்னே அப்பா நான் சொன்னேன், இவர் அடுத்தவன் பணத்துக்கு ஆசைப்பட மாட்டார், இவர் வந்து தான் உண்டு தான் பொண்டாட்டி உண்டு பிள்ளைங்க உண்டு, இதை தவிர உலகம் கிடையாது. இவர் முழுக்க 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இவரை மாதிரி ஒரு நல்ல மனிதர் நீங்கள் பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க நல்ல மனிதர், ஒரு ஆக சிறந்த மனிதர். அரசியல்னு சொன்னால் ஓட்டு போடுவார். ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் திருட்டு பசங்க அப்படின்னு சொல்லி தான் ஓட்டு போடுவாருன்னு. உடனே அவர் ஸ்டன் ஆகிட்டார். சார் இதே வார்த்தை தான் சார் சொல்லுவார், அரசியல்வாதிகள்னாலே திருட்டு பசங்க அப்படின்னு சொல்லுவார். எப்படி சார் இதை கண்டுபிடிச்சிங்க? அவர் இதே போல தான் சார், பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டு கொடுக்க மாட்டார் சார், அவர் உண்டு அவர் வேலை உண்டு, அடுத்தவன் காசு ஒரு பைசா கூட கை வைக்க மாட்டார் சார், ரொம்ப சுத்தமான நேர்மையான ஆள் அப்படின்னார். அப்புறம் இன்னொரு ஒரு அம்மா ஒருத்தவங்க ஃபோன் போட்டாங்க. ஆக்சுவலாக அந்த அவன் கடுக்கன் போட்டிருக்கணும், அவன் போடலை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அவனை பற்றி ஒரு பர்சனலாக அவன் சொன்னால் அது அவங்களுக்கு தெரியல. மேபி அந்த 3 காலில் 2 கால் வந்து நான் பர்ஃபெக்டாக ஆன்சர் பண்ணிட்டேன். ஒன்றும் கிடையாது, நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் பேசினா போதும், நான் அந்த ஆளை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி இது சாத்தியமாச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது நான் அவங்களுக்கு சொன்ன பதில் வந்து, நீங்கள் வந்து ஆல்ஃபா நிலையில் இருந்தீங்கன்னா இது மாதிரி விஷயத்தில் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஆல்ஃபா நிலைன்றது வந்து எனக்கு நான் ஜேஆர்டியில் பண்ணப்போ அந்த விஜயலட்சுமி பத்தின்னு ஒரு அம்மா இருந்தாங்க, ஆல்ஃபா தியானம் ஆல்ஃபா தியானம்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியல ஜேஆர்டி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. எனக்கு அவங்க மேலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்க நான் பெரிய ரெஸ்பெக்ட்லாம் கிடையாது. அவங்க வந்து மக்களுக்கு வந்து ஸ்ரீ சக்கரெலாம் கொடுத்து விற்று நான் அவங்களால நான் பாதிக்கப்பட்டவில்லை. ஆனால் ஸ்ரீ சக்கரம் அப்படிலாம் ஹேண்டில் பண்ணக்கூடாது. அது ஒரு ரொம்ப ரொம்ப இந்து மதத்தோட உச்சக்கட்ட ரகசியங்களை உள்ளடக்கிய ஒரு விஷயம். சும்மா எல்லாத்துக்கும் கொடுத்து அவன் வந்து ஏதோ வந்து செருப்பு போடுற மாதிரி போட்டு வச்சுருக்கான் 2-3 பேர் வீட்டில். இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க பெரம்பலூரில் வந்து இதில் போட்டிருந்தான் பரனில். அப்புறம் அதை தூக்கி அப்புறம் ஆற்றுல விட சொல்லிட்டேன் நான். அது வந்து முறையான பூஜை முறைகள்லாம் இருக்குது. அதுக்கு லலிதா உபாசனை சாதாரண விஷயம் கிடையாது. அது ப்ராப்பரான வந்து ஒரு ஆளில் வச்சு தான் நம்ம பண்ணணும். இது போல் சூழ்நிலையில் நான் வந்து நாகூர் ருமின்னு ஒரு எழுத்தாளர் உண்டு, அவர்கிட்ட தான் வந்து நான் வந்து ஆல்ஃபா தியானம் கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன் நான் அதை. நாகூர் ருமி ஆக சிறந்த தமிழ் எழுத்தாளர். அவரோட புக்ஸ்லாம் பயங்கர மோட்டிவேஷனல் புக்ஸு. மோட்டிவேஷனலுக்காக ஒரு புக்கு படிக்கணும்னா நாகூர் ருமி புக்கை படிக்கலாம், ஐயாவோட புக்கை படிக்கலாம். அவர் பார்த்தீங்கன்னா அவர் எழுதியிருக்க மாட்டார், நிறைய தமிழாக்கம் பண்ணியிருப்பார். நிறைய இங்கிலீஷ் புக்கு படித்து அவர் வந்து ஆங்கில பேராசிரியர்னால வந்து தமிழில் நம்ம புரியுற மாதிரி எழுதியிருப்பார். ரொம்ப அறிவார்ந்த மனிதர். அவர் வந்து ஒரு 10 பேருக்காக 35,000 ரூபா 40,000 ரூபா கொடுத்து அந்த அந்த அதை கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அது கீலாம் சொல்லுவார், எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதை சப்ஜெக்ட் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அது எப்படி சிம்பிளிஃபை பண்ணுறதுன்னு பார்த்தேன். நான் சிம்பிளிஃபை பண்ணிட்டேன். சிம்பிளிஃபை பண்ணது தான் அந்த குரல்களை வைத்து இந்த பதில்களை சொல்லக்கூடிய ஒரு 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 வித்தையை நான் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு காரணம் பிள்ளையார் சுழி வந்து நாகூர் ரூமி ஐயா அவர்கள் தான். பட் அதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நான் மாஸ்டர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த விதையை உடனே சொக்கலிங்க எனக்கு கற்றுக் கொடுங்களேன். நேற்று கூட ஒருத்தர் கேட்டார், நீங்கள் வந்து ராமரை கும்பிடுங்க, ஹயக்ரீவரை கும்பிடுங்கன்னா, அந்த கேள்விக்கும் ஏதோ இந்த பிருந்தான்றவோட பொண்ணு கேட்குது ஹயக்ரீவர்னா ஒருத்தவங்க சொல்கிறாங்க நீ கோல் எய்ம் ஃபிக்ஸ், இதெல்லாம் சின்ன பிள்ளை போய் ஸ்கூல் பிள்ளை போய் பால் குடிக்கிற பிள்ளை போய்ட்டு கோல் கீல்னா அது வந்து ஓடி போயிடும். அது எங்கள் டாக்டர் ஹீரோ டாக்டர் கவுந்தபாய் டாக்டர் அருள் ஜோதி போட்டிருந்தாங்க அது ஆன்சரு. அதெல்லாம் நடக்காது. அந்த குழந்தைக்கு வந்து வேறு மாதிரி அது விஷயம். அது எப்படி கண்டுபிடிக்குன்னா இந்த ஆல்ஃபா ஸ்டேட்டில் தான் கண்டுபிடிக்கும். உடனே சொக்கலிங்க சொல்லிக் கொடு, நான் பேசணும், எப்படி வந்து அவன் பங்க்சுவலாக இல்லைன்னு கண்டுபிடிச்ச, எப்படி இவங்க உங்கள் டீமில் இருக்காங்களே இந்த குற்றாலம் பெருங்குடிக்காங்க இவனுக்கு பங்க்சுவாலிட்டிக்கே வரமாட்டாங்க அப்படின்ட்டு எப்படி கண்டுபிடிச்சேன்னா, அது வந்து இந்த ஆல்ஃபா ஸ்டேட்டில் தான் இருந்தால் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அந்த ஆல்ஃபா ஸ்டேட்டுக்குள்ளே நீங்கள் போகணுன்னா அதுக்கு ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும். அந்த விஷயம் என்ன நாளைக்கு பார்ப்போம். அந்த விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். நீங்கள் அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன நடக்குது, வெறும் உரையாடலை வைத்து வெறும் சத்தத்தை வைத்து நீங்கள் சொல்லிடலாம். எல்லாம் கடவுளாக பார்ப்பாங்க. நம்ம கடவுளில் நம்ம கர்மம் பிடிச்சோன்றது வந்து நமக்கு தானே தெரியும். நம்ம அந்தளவுக்கு ஒர்த்து கிடையாது. ஆனால் உங்களை நீங்கள் என்னோட சிறந்த குணாதிசயங்கள் கொண்டு வர பட்சத்தில் உங்களை எல்லோருமே கடவுளாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அது நடக்கணும்னா ஒரே ஒரு விஷயந்தான், நாளைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃபே புரட்டி போடப்படும். அப்புறம் உங்களை எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக டீல் பண்ணுவாங்க. இப்போ எங்கள் குழுவிலே ஒரு பண விஷயத்தில் ஒருத்தர் தப்பு பண்ணுறாரு அப்படின்னும் போது நான் அதை கண்டுபிடிக்கிறேன். அந்த நிலையில் இருக்கிறதால நான் கண்டுபிடிக்கிறேன். இப்போ ஒருத்தர் வந்து இன்னொருத்தரோட போகிறாரு, இவர் வந்து அந்த குழுவே காலி பண்ணுவார் எனக்கு தெரியும். அதே கம்ப்ளைண்ட் எனக்கு வருது, நீ ஏன் இவ்வளோ பண்ணுற அப்படின்னு அவர் கேட்குறாரு. இவ்வளோ பண்ணி உனக்கு என்ன ஆக போகுதுன்ட்டு. பட் இது யார் பண்ண முடியும்? பணம் ஏமாத்திரம் தான் பண்ண முடியும். ஊர் பூரா கடன் வாங்குறவன், கடன் கொடுத்தவன், இவங்க எல்லாரும் இது போல் மென்டாலிட்டி உள்ளவங்க தான் பண்ண முடியும். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா அது நம்ம வந்து பங்க்சுவாலிட்டிக்குள்ளே வரணும்.
ஆனால் அவங்களாம் இப்படி இருப்பாங்க அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா அந்த ஆல்ஃபா ஸ்டேட் தான். அதுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் தான் உங்களுக்கு உதவ போகின்றது. காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.